Astro Bakthi Talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. பதினெட்டாம் தேதி ஆகஸ்டிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே இந்த வாரத்தின் பலன் எப்படி இருக்கிறது என்று தொடர்ந்து காண இருக்கிறோம். அனைத்து விதமான ராசிகளுக்கும் முருகனின் அருளாலே நல்லதொரு பலன்கள் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சூரியன் கேது ரெண்டு பேரும் உட்காராங்க. சூரியன் ஆட்சியில் அமர்ந்துகிறார். லாபஸ்தானத்திலே குரு அமருகிறார். விரயஸ்தானம் என்கிற இடத்திலே சுக்கிரனும் புதனும் அமர்கிறார்கள். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற ரிஷபராசியிலிருந்து மக நட்சத்திரமான உங்கள் சிம்மராசி வரைக்கும் சந்திரனின் பிரவேசம் இருக்கிறது. தொழிலிலே சந்தோஷம், வெற்றி, சில விஷயத்தில் கொஞ்சம் செலவு, உடல் ஆரோக்கியத்திலே கவனம், தன லாபம், இதெல்லாம் இந்த வாரத்தில் மிக்சடாக கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறது. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான கன்னிராசிக்குள்ளர் செவ்வாய் அமர்ந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த செவ்வாய் தன் பார்வையாலே தொழில்ஸ்தானத்தை பார்ப்பது, ஒன்பதாம் இடமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது, எட்டாம் இடத்தை பார்க்கிறார், சனியை பார்க்கிறார், ஒன்பதாம் இடமான மேஷராசியும் பார்க்கிறார். அதனாலே குடும்பத்திலே குலதெய்வ வழிபாடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தெய்வ வழிபாட்டின் மூலியமாக பக்தி சிரத்தையாக செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வாரம் இது. எண்ணம் போல வாழ்வு அப்படிங்கிற தீர்மானமான செய்கை உங்கள் வாழ்க்கையிலே கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் செட் கொடுக்கும். தொழில் அப்படிங்கிற இடத்துக்கு ரிஷபராசிக்குரிய சுக்கிர பகவான் விரயம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்து உட்கார்றதுனால கொஞ்சம் செலவுகள் உண்டாகும். ஆனாலும் அந்த செலவெல்லாம் லாபமாக மாறிவிடும். பொருள் வாங்குவது விற்பதற்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த வாங்குகிற வரைக்கும் செலவு, விற்ற உடனே லாபம் அப்படின்னு மாறும். அப்படி சுகத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையை இந்த சுக்கிர பகவான் தந்து விடுகிறார்.
குருவின் பார்வை துளாராசியிலே விழுந்திருப்பது அப்படின்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகும். புதிய ஆபரணங்கள், ஆடைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. அப்படின்னா நல்லதொரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே எட்டி பிடிக்கிறது. ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அவரை சூரியனும் கேதுவும் குருவும் பார்க்க திருமணத் தடைகள் நீங்கி திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடிவடையும். மக்கட்பேறு அப்படிங்கிற குழந்தை வளங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் ஐந்தாம் இடமான தனுசு ராசியை மூன்று கிரகங்களான செவ்வாயும் குருவும் சனியும் பார்ப்பதனாலே உண்டாகும். அதனால் தெளிவாக நல்லதொரு வளத்தையும் நலத்தையும் பெறுவதற்கான வார பலன் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரியுது. பணம் வரும், கவலைப்பட வேண்டாம். நல்லதொரு வாய்ப்புகளெல்லாம் வேலை வாய்ப்புகளாக அமையும். இடமாற்றங்களும் சம்பள உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், கல்வி நிலையிலே மேம்பட்ட ஒரு எட்டி பிடிக்கக்கூடிய திறனாய்வுகள் உண்டாகும். எழுதுகிற எக்ஸாமில் பாஸ் மார்க்கை விட பெட்டர் மார்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏ ப்ளஸ் அப்படின்னு, அந்த மாதிரி கிரேட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இப்படி நல்லதொரு ஏற்றத்தை கொண்ட வாரம் இது. ஏழு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்திலே அமாவாசை அன்று இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை அன்று உங்களால் முடிந்த இயன்ற தான தர்மங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளமும் நலமும் என்றும் பெருகி பல்கி வரட்டும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் தன் பார்வையாலே உங்கள் ராசியின் நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் கொண்ட தனுசு ராசியை பார்க்கிறார். அங்கே தொடர்ந்து குருவும் சனியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மண்மனை வாகனத்திலே சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும், அதனாலே லாபங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்களும் சில சிக்கல்களும் உருவாகும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு சனி பகவானின் பிரவேசம், சந்திர பகவானின் பிரவேசம் இருக்கிறது.
உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடம் பன்னெண்டாம் இடம் வரைக்கும் இந்த ரிஷபராசியிலேருந்து சிம்மராசி வரைக்கும் இருக்கும். இப்படி இவருடைய பிரவேசமானது ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு நாட்களிலுமே உங்களுக்கு கொஞ்சம் காரிய தாமதத்தை கொடுத்து, புதன்கிழமையிலேருந்து கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுத்து, வியாழக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் வெற்றியை கொடுத்து, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பண விரயத்தை கொடுத்து, சனிக்கிழமை உடல் ஆரோக்கியத்தை பற்றி எண்ணங்களை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும்போது தன விரயத்தோடு முடிக்கக்கூடிய வாரம் இந்த வாரத்தின் பலன். இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். செவ்வாயோட சேர்ந்து அமர்ந்து, கேதுவோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த பன்னெண்டாம் இடம்னாலே செலவு, கேதுவோட சேர்ந்து அமர்ந்தால் மருத்துவ செலவு. மருத்துவம் தொடர்பான செலவுகளை மனதிலே கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக இருக்க வரும். ராசியின் இரண்டாம் இடம் துளாராசி. இதை பார்த்துக்கிறது குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த துளாராசி இருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னா பதினோராவது இடமான கடகராசியில் போய் உட்காந்துக்குது. துளாராசியின் சுக்கிரன் பதினோராவது இடத்துல இருக்கிறார். அப்போ லாபம் கொண்டவராய் இருக்கிறார் அப்படிங்கிறதும், அவர் இருக்கக்கூடிய ஸ்தானத்தினால ஒரு காரியத்தை கொண்டு வர போகிறார். என்னதுன்னா நல்ல ஒரு கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். அதனால் நல்ல சாப்பாடு கிடைக்கும், சுக போஜனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நல்ல சு சாப்பாடு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து வீட்டிலே சுப நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள், என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கலை, வாகனம் போன்ற விஷயங்கள், பிரபலங்களை பார்ப்பதற்கான விஷயங்கள், வெளியூர் பயணங்கள், இதெல்லாம் லாபமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்துகிறார். கூடவே புதன் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் புதனுடைய தன்மையில் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. தொழில் நல்லாயிருக்கும், இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும், வேலை மாற்றங்கள், சம்பள உயர்வுகள் இந்த சந்திர குரு யோகமான டேல கிடைக்கும். அதனால் நல்லதொரு எதிர்பார்ப்போட இந்த மாதத்தை அட்டன் பண்ணலாம். சில கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே அப்ரைசல் ஓடிடுச்சு, இப்போ ரிசல்ட் வரப்போகுது, சம்பள உயர்வு அப்படிங்கிற. ஏன்னா கீழே இருக்கிறவங்க காணா போயிடுவான், இவங்க தான் எக்ஸ்கலேட் ஆகி மேலே வந்துடுவீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அவசியம் உங்களுக்கான ப்ரையாரிட்டி கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த வாரத்திலே அமைகிறது. அதனால் நல்லதொரு காலம் எட்டி பிடிக்கப் போகிறது.
ஏழு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், காமிக ஏகாதசி அப்படிங்கிறதுனாலே நம்ம மனதில் என்ன நினைத்தோமோ அந்த காரியத்தை சித்தம் செய்து கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதமான ஏகாதசி ஆனதுனாலே அந்த நாளிலே விஷ்ணுவை துளசி மாலை கொண்டு பூஜித்து அர்ச்சித்து வழிபடும் போது எண்ணிய எண்ணிய வாங்கு திண்ணியராக பெறுவதற்கான வாய்ப்புகளை பெற்றுவிடுவீர்கள். அதனால் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.